அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. குழந்தைகளை இஷ்டத்துக்கு வளர்த்த வேண்டுமா அல்லது முறைப்படுத்த வேண்டுமா? குழந்தைகளையும் மாணவர்களையும் சரியான நேரத்தில் முறைப்படுத்தாவிடின் படிப்பிலும் நடத்தைகளையும் பல பாதிப்புகளும் சிக்கல்களும் உண்டாக்கி அந்த குடும்பச் சூழலும் வாழ்க்கை நிலையும் கேள்விக்குறி ஆகும் அளவுக்கு தள்ளப்படுகின்றது.
Welcome to M S K Life Clinic Foundation. குழந்தைகள் நலனில் அக்கறை தேவை. எப்படி அக்கறை செலுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் என்றால் குறும்பு அடம் இருக்கத்தான் செய்யும். அதற்காக அடிக்க வேண்டுமா? டிவி பார்க்க சொல்ல வேண்டுமா? இல்லை எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் என்ற பல வகுப்புகளுக்கு அனுப்பிவிட்டு அக்குழந்தைகள் வீட்டில் இருக்கும் நேரத்தை குறைத்துவிட்டால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்று தப்பு கணக்கு போடும் பெற்றோர்களை கொஞ்சம் இதை கேளுங்கள். உங்களது குழந்தைதான் உங்களுக்கு உலகம். இந்த உலகத்தை சுற்றி வலம் வர எத்தனை எத்தனை தடைகள், போட்டிகள், எதிர்ப்புகளை தாண்டி அக்குழந்தைகளை வளர்க்கின்றீர்கள். அக்குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்கள் சிந்தித்து உடனே செய்து முடிக்கின்றீர்கள். உங்களது சிறு வயதில் நீங்கள் ஆசைப்பட்டதை வறுமையின் காரணமாக வாங்க முடியாமல் போயிருக்கலாம். அந்த ஏக்கம் உங்களுக்கு இருக்குமல்லவா? அதனால் உங்களது தங்க குழந்தைக்கு அதைவிட மிக பிரம்மாண்டமான உங்களது குழந்தை ஆசைப்பட்டதை உடனே வாங்கி தந்து அக்குழந்தையை மேலும் மேலும் வளர்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் சென்றீர்கள் அல்லவா? அக்குழந்தை தனக்கு வேண்டும் என்று கேட்டதையும் உங்கள் குழந்தைக்கு எது புதிதாக வந்துள்ளது, யாரிடமும் இதுவரை இல்லாதது எது என்று பார்த்து பார்த்து வாங்க வேண்டும் என்று உங்களது மனசு அலைப்பாய்கிறதல்லவா? அக்குழந்தைக்கு சோறூட்டி பாலூட்டி சீராட்டி படிக்க வைத்து ஆளாக்க வேண்டும் என்று எத்தனை எத்தனை கனவுகளும் ஆசைகளும் உங்களை ஓட வைக்கிறதல்லவா? உங்களை தூங்க விடாமல் துன்புறுத்துகிறதல்லவா? இப்படியெல்லாம் அக்கறை செலுத்தி வளர்த்த உங்களது குழந்தைக்கு சுய அறிவு என்ற ஒன்றை கொடுக்க மறந்து விட்டீர்களே. பள்ளிக்கு சென்று வந்த குழந்தை வீட்டில் சேட்டை செய்கிறது, சொல்படி கேட்பதில்லை, விடுமுறை நாட்களில் சமாளிக்கவும் அடக்கவும் முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டும் மற்றவர்களின் சொல்படி உங்களது எண்ணப்படியும் உங்களது எண்ணப்படியும் டியூசன் மற்றும் வேறு சில வகுப்புகளுக்கு அனுப்புகின்றீர்கள். வீட்டில் வீட்டில் இருக்கும் நேரத்தில் டிவி, மொபைல் போன்றவை பொழுதுபோக்கு. இப்படி அதிக நேரம் பள்ளி மற்றும் வெளிப்பார்வையின் சூழலில் வளர்த்தப்பட்ட குழந்தை அவர்களின் நடத்தை மற்றும் வளர்ப்பு சார்ந்ததாகத்தான் இருக்குமே தவிர பெற்றோர்களாகிய உங்களது வளர்ப்பு சார்ந்ததாக இருக்காது. இப்படிப்பட்ட சூழலில் வளர்ந்து பழகிய குழந்தை இதுவரை பார்த்ததையும் கேட்டதையும் புரிந்தும் புரியாமலும் குழம்பிக்கொள்ளும் அல்லவா? எது சரி தவறு என்று புரியாமல் அனைத்தையும் ஒன்று போலவே பார்த்து செயல்படுத்தும் அல்லவா?
உங்களது மிரட்டலுக்கோ கட்டாயத்திற்கோ மற்றும் ஆசிரியரின் கண்டிப்புக்கோ அக்குழந்தை அடிபணிவது இல்லை. அக்குழந்தை தனக்குள் செயல்படும் இயக்கத்தை மட்டுமே திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கும். முடிவு: படிப்பில் ஆர்வமில்லை, பள்ளி செல்ல மறுத்தல், எழுதுவதில் பிரச்சனை, எக்ஸாம் என்ற பயம், பதட்டம், படித்தது மறந்து விடுதல் மற்றும் குழந்தைகளின் நடத்தையில் ஏற்படும் தேவையற்ற செயல்கள் மற்றும் அமைதியாகவே இருத்தல் அல்லது ஆக்ரோஷமாக இருத்தல், இப்படி பல பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் அக்குழந்தை பாதிக்கப்படுகிறது. இதற்காக பெற்றோர்கள் எடுக்கும் அடுத்த முயற்சியே எக்ஸ்ட்ரா ஹோம் ஸ்டடீஸ் அல்லது டியூஷன் மாற்றம், மேலும் பள்ளி மாற்றம். தீர்வு நோ டெவலப்மெண்ட். அக்குழந்தைக்கு இருக்கும் மனம் சார்ந்த சிக்கல் மற்றும் பிரச்சனைகளுக்கு உங்களது எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸோ அன்போ அறிவுரையோ ஆலோசனையோ வளர்ச்சியை கொடுக்காது. ஏனெனில் இதுவரை அக்குழந்தை வளர்ந்த சூழலின்படித்தான் மனம் இயங்கும், செயல்படும். இவ்வாறான செயல்பாடு இவ்வாறான செயல்பாடுகள் மனம் சார்ந்த சிக்கல் பிரச்சனை என்பதை பெற்றோர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையை பெற்றது நீங்களாக இருக்கலாம். ஆனால் அக்குள் ஆனால் அக்குழந்தையை வளர்க்கப்படுவது அதிக நேரம் எந்த சூழலில் இருக்கிறதோ, எந்த நபர்களுடன் அதிகமாக இருக்கிறதோ அவர்களின் நடத்தையையும் செயல்படும் முறையாக இக்குழந்தையிடம் அதிகமாக இருக்கும். இச்செயல்பாடுகளினால் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் பல சமயங்களில் முரண்பாடுகளும் சிக்கல்களும் உருவாகின்றன. பெற்றோர்களாகிய உங்களது கடமை அக்குழந்தைக்கு பின்னாளில் சரியாகும் என்று தப்பு கணக்கு போடாமல் சரியான சமயத்தில் முறைப்படுத்திவிட்டால் அக்குழந்தையை மிகச் சிறந்தவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் மாற்றி அமைக்க உதவி புரிய முடியும். இவ்வாறான மனம் சிக்கல், செயல்படும் தடை, இயக்கத்தடை உள்ள குழந்தைகளுக்கு முறையான உளவியலில் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் என்கின்ற மனப்பதிவுசார் அறிவு ஆய்வின் அடிப்படையில் அக்குழந்தையை முறைப்படுத்தி வளர்ச்சி சார்ந்து இயங்கும் செயல்படும் திறனை கற்றல் மற்றும் சிகிச்சையின் மூலம் மிக சிறந்தவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் மாற்ற உதவுகின்றோம்.
அது மட்டுமன்றி ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலம் இவற்றில் வெற்றி அடைவதற்காகவும் வளர்ச்சி அடைவதற்காகவும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.